அன்பார்ந்த Mass Debate channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது ஏற்கனவே நான் வந்து ஒன்று ரெண்டு வீடியோவில் வந்து நான் வந்து பேசியிருக்கிறேன். இந்தியாவுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய அளவுக்கு வளர்ந்து விட்டது, ஜப்பானை முந்தி விட்டது அப்படின்லாம் பிஜேபி தம்மட்டம் அடிப்பு சம்பந்தமாக நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அது பொய் என்பது மீண்டும் ஒரு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. சமீபத்தில் ரிசர்வ் வங்கி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு அறிக்கை என்பது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வெளியிட்டு இருக்கிறார்கள். அதுல கடந்த ரெண்டு ஆண்டுகள்ல நாட்டின் நாட்டுல வந்து நாட்டுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கடன் வாங்குபவர்கள் ஒவ்வொரு இந்திய குடிமகனின் மீதான கடன் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மூணு புள்ளி எட்டு லட்சம் கோடியாக, மன்னிக்கணும், மூணு புள்ளி ஒன்பது லட்சம் கோடியாக இருந்த அந்த தனிநபர் கடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாலு புள்ளி ஒன்பது லட்சமாக உயர்ந்திருக்கிறது. ஒவ்வொரு குடிமகனும் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில சராசரியாக ஒவ்வொரு குடிமகனும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தங்களுடைய வருமானத்தில் இருபத்தஞ்சு புள்ளி ஏழு சதவிகிதத்தை வந்து பாத்தீங்கன்னா கடனுக்கு, தங்களுடைய வருமானத்தை கடனுக்கே செலுத்துகிறார்கள், கடனை அடைப்பதற்கு செலவிடுகிறார்கள் என்று ரிசர்வ் வங்கியினுடைய அறிக்கை சொல்லுது. இதுல ஐம்பத்தஞ்சு சதவிகிதம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கிரெடிட் கார்டு மொபைல் இஎம்ஐ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்திய இந்திய மக்கள் அதிகமான கடனை வந்து அடைப்பதற்கு வந்து செலவிடுகிறார்கள் அப்படின்றது ரிசர்வ் வங்கி குறிப்பிட்டிருக்குது. இதுல கடைசியா நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்தியாவினுடைய வெளிநாட்டு கடன் அது மட்டும் அறுபத்தி மூணு லட்சம் கோடியாக உயர்ந்திருக்கிறது. இது கடந்த ஆண்டை விட பத்து சதவீதம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அதிகம்ன்றாங்க. ஆக ஒரு பக்கம் வேலையின்மை, விலைவாசி உயர்வு, விவசாயிகளுடைய தற்கொலை, பொருளாதார வீழ்ச்சி, நாட்டினுடைய வெளிநாட்டு கடன் உள்நாட்டு கடன் அதிகரிக்க அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. ஆனா பிஜேபி அரசாங்கம் மோடி வந்து அவர் என்ன சொல்றாருன்னா இப்ப சமீபத்துல ஜிஎஸ்டி இந்தியாவுடைய பொருளாதாரத்தை புதிய வடிவத்துல வந்து கொண்டு வந்திருக்கிறது அப்படின்றாரு.
காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர் சொன்னதையும் நாம கவனத்தில் எடுத்துக்கணும். அவருடைய சமூக வலைதள பக்கத்துல ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எட்டு ஆண்டுகள்ல மட்டும் ஜிஎஸ்டி என்ற அந்த கொடூர ஆயுதத்தின் மூலம் பதினெட்டு இந்தியாவுல பதினெட்டு லட்சம் சிறு குறு தொழில் நிறுவனங்கள் என்பது மூடப்பட்டிருக்கிறது அல்லது நசிவடைந்திருக்கிறது. இதன் மூலம் பல கோடி இந்தியர்களுடைய வேலை வாய்ப்பு என்பது பறிபோயிருக்கிறது. இந்தியாவில் இதன் மூலம் என்னன்னா இந்தியர்களுடைய எதிர்காலம் என்பது மிகப்பெரிய கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறது இந்த பிஜேபி அரசாங்கத்தால். அதே இதற்கு எதிராக வந்து நாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாம் மிகப்பெரிய மக்கள் நலன் சார்ந்த கோரிக்கைகளை நாம் வந்து முன்வைக்கக்கூடிய அமைப்புகளை நாம் வந்து ஆதரிக்கணும் அப்படின்றத நான் வந்து இந்த நேரத்துல வந்து கேட்டுக்கிறேன்.